எனக்கு சுடும் பணி இந்த வர இருபத்தொன்னாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சார் பாக்கிரா சார் அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ நான் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ்

கண்டிப்பா இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கெல்லாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வரும் சார் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம்சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு நடராஜு தான் ஹீரோவா ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணிருக்காங்க நட்சத்திரங்க ஆக்ட் பண்ணிக்கிறோம் இதில் என்னன்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க படத்துக்காகவே வந்து கல்யாணம் வேற பண்ணா உட்காந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அத வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து எங்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க ஒண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார் நல்லபடியா படம் முடிச்சு அவர் நினைச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்றதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃபு அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து செட் போட்டு பாருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு படம் முடிஞ்சிருக்காரு அவங்களுக்கு பட ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்க உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு இப்போ வந்து எங்கிட்ட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி போயிருக்காங்க எங்கே பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதர் மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக பிறப்பிட்டு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லோரும் சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி ஃப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துக்குடி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகை வாங்கணும்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கு நாங்கள் எல்லாம் கூட இருந்து எங்கனால் மிக சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கில் கொடுத்துருக்கோம் ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையாக இருந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் பிரபு அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே நடிக்கி வச்சிருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்திருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசை போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பையனுக்காக பயன்படுகிறதுக்காக பண்ணியிருக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அப்படின்னு சொன்னிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடிச்சதுனால அவங்க பாவம் இவ்வளோ சிரமம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொரு வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஒரு இதில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பண்ணி விட்டோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பாவோட முன்னாடம் தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ப்ளீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் நான் உண்டாக்குறதா உண்மையில இது போன்ற தயாரிப்பாளர்களா இன்றைக்கு சினிமாவில் ஏழு ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள் பாத்தீங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு படங்கள் தான் தமிழ் சினிமாவில் தயாராங்க இன்றைக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நூத்தி ஒன்பதுக்கு படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களா சினிமாவிற்கு வந்து தொழிலாளர்கள் வந்து குழம்பு வேலை செய்யணும் காரணம் பின்னால தன்னுடைய மகனை தர தான் ஆக்கணும் என்று அப்படின்னா இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட் தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்க எல்லாம் நவச்சிப்பாங்களோ அதை விட மிகச் சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அது வந்து எங்களுடைய சார்பாக அவங்க நிச்சயமாக நன்றி நடராஜன் சட்டை பார்த்தவங்க சொல்லி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற குடிமங்கள் படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியும் அப்படின்னு

அது முக்கியமான காரணம் இது இங்கே அமெரிக்கா தான் இருந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கணும் ஆர்வத்தொடர்ந்துருக்காங்க அவங்களுக்கு நம்ம இருந்து ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யா வந்து சினிமா சினிமாவலத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் தெரியல சினிமா வளர்த்துடைய ஆரம்பிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அறிந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பாகிரதார் அதனால தான் இப்படி வந்து அந்த உணர்ச்சியாக தான் அந்த வழிகாட்ட முடியாது யார் நம்ம புதுசாக சப்போர்ட் பண்ணணும் ராம்சேவா பிரச்சனைக்கு என்னன்னா அப்படி எல்லா படங்களையும் நான் நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய இறந்தேன் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்கள் என்னுடைய ஒரு அறிவுரைதான் அதை நான் எங்க படிவு செய்வேன் இன்றைக்கு சின்ன பிரச்சனை மிக முக்கியமானது எல்லாருமே நல்ல கதைகள் எழுதி ஆற்றல் தரப்போ கதைகள் வந்து வேளாச்சியை பல நல்ல கூடுமா இருக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்து நாம் கதை கதையெடுத்து நானும் வந்து பல கதை படங்களே இது பண்ணுவோம்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் கிடைக்கிறாங்க அதுக்கு கிடைக்கிறது இது ஒரு தேர்ந்த ஒரு கதை சொல்லி கூப்பிடுது சினிமாவில் எத்தனையுமே அந்த அளவு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாங்க போது இவங்களுக்கு மிகச்சிறப்பான இடத்துல வாய்ப்பு இருக்குது அதனால ஒரு நல்ல கடமை நல்ல உழைப்பை சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தன்னுடைய படங்களை பயன்படுத்தணும் என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் குறித்தனர் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் இதை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அறிவிக்கிறது அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு மூவாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன் குறை இல்லாத படமாக கேட்டுக்கிறீர்கள்

ஒண்ணும் இல்ல நீங்க மட்டும்தான் பிஸியா இருந்துட்டு இருக்கீங்க உங்களுடைய டைம் தான் கிடைக்கவே மாட்டேங்குது இப்ப பதினேழு நீங்க பிஸியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆனா என்னன்னா நீங்க இவ்வளவு எல்லாம் பிஸியா இருக்கிறதுனால அளவுக்கு படங்களும் வந்து ஓடணும் இல்லையா அதுக்கு வந்து என்னென்னா தியேட்டர் தட்டு வியாபாரம் தட்டு அப்புறம் வந்து கோடிகளை மட்டும்தான் நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட ஏதோ ஒரு சினிமா வந்து எவ்வளவு கீழே போயிட்டு போட்டுருந்தா ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேற எந்த படமே ஓடலை தன்னால இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமா ஆயிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆயிட்டு இருக்க சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அது ஏதோ ஹார்ட் கேக்கு மாதிரி எல்லாம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டர் நீங்கள் வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக பார்த்துட்டு இருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காரில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்கிறதுல இல்லை அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இப்போ சித்திரா சொன்னார் கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்துட்டு இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் முதல் முதல் போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்க அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசன் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படம் இருக்காங்கன்னா அதுக்கு மத்தவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா நீங்க சொல்ற தியேட்டர் பிராப்ளம் எல்லாம் சங்கத்துல கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க. இங்க வந்து ஒரு படத்துக்கு சவத்துக்கு பரம்போட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வெச்சிருக்காங்க. தெரியும். சில நேரங்கள்ல சில பேர் அதே மாதிரி பெரிய ஜாமونه நீங்கலாம் கேட்க மாட்டீங்க.

கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் நஷ்டம் இப்ப இருக்க ஆட்சியாளர் பத்தி தெரியுமா தெரியாதான் கேட்கும் ஏன் நீங்களா போய் சொல்லக்கூடாதா இப்ப இருக்க ஆட்சியாளர் சினிமா துறையில கவனம் செலுத்து அப்படின்னு சொல்ல ஒரு மிகப்பெரிய திரைப்படம் இல்ல அவங்களும் சினிமால இருந்து வந்தவங்க துணை முதல்ல ஒரு சினிமா நடிச்சுட்டு பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க மீதி எல்லாத்தையும் அப்படியே கீழே தள்ளிடுறாங்க குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்ற மாதிரி துணை முதல்வர் சொன்னீங்க அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விடாமுயற்சிகள் மீதி எல்லா படத்தையும் லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த தேட்டருக்கு போவாங்க எந்த தேட்டருக்கு போனாலும் அதெல்லாம் பாப்பாங்க சின்ன படங்களை போய் பார்க்க முடியாதுல்ல தமிழ்ல விட்டுருங்க சினிமா இல்ல வேற யாரும் புது விநியோகத்தராக இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காருங்க யாருக்கு தேர்ந்தெடுப்பாங்க சொல்லுங்க சார் எம்ஜிஆர் படமும் வருது சிவாஜி படமும் வரும்போது அங்கே ஜெமினி படமும் வரும்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் அத மாதிரி ஆளுகளை கூட்டம் பெரிய நிறுவனம் பண்ணதுனாலயா அந்த படத்துக்கு அதெல்லாம் அந்த பிரதீப் முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படினால அந்த படத்தை ஏஜிஎஸ் எனக்கு ஒரு கருத்து இருக்கு நான் சொல்லலாமா நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இந்த இண்டஸ்ட்ரி இருக்கேன் இதுல பாத்ததுல எல்லாமே வந்து நல்ல படம் நல்ல கதையா இருந்துச்சுன்னா ஓடிடுது ஓகே அதுக்கு வந்து நீங்க வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க தேட்டர்ல ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு எல்லாம் கிடைக்குது இப்போ எங்க படம் ஒரு சின்ன படம் தான் நாங்க வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன்னு சொல்லல எங்ககிட்ட எல்லாருமே நாங்க பாத்து சொல்றோம் பாத்து சொல்றோம்னு சொல்றாங்க ஆனா வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அந்த அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளவு படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படம் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்றதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சுருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிடுது இப்போ சொல்ற மாதிரி லப்பர் பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு வாழை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் எங்க உங்களால பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா பட மக்களே வந்து ஒரு கருத்து வச்சுருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தவங்க போய் பாக்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையா இருந்தாலும் அதுல வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்கு நல்ல விஷயங்கள் வச்சிருக்கோம் இந்த படத்துல சோ இப்போ எங்க படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்றது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ப்ரெஸ்ல போடுறது பப்ளிசிட்டி பண்றது அது மட்டும் இல்லாம நம்ம தியேட்டர்ல போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பத்தி நல்லா சொல்லும் போது நீங்க அதை எடிட் பண்ணாம கரெக்டா போடுறது

சோ அதனால இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்னா கோடிகளை இறங்குறதுனால கண்டிப்பா படம் ஓடிக்கிட்டு போறது இல்ல நல்லபடியா வந்து கதை மற்றதுலாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டா இருக்கு மொழிய வேற பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்வீஸ் பண்ணி ஒண்ணும் பண்ண முடியாது அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னன்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குனு பெரிய ஹிட்டாகிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒருதா இருக்கு அதுக்கு ரொம்ப முக்கியமான சார் இப்போ சொல்லுங்க முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் பேசுறதுல ஆட்சியா இருந்தேன் இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா சுடும் பணி படத்தை இப்படியா மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதுல உங்க ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபடணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பத்தி போட்டு உள்ள இதை பத்தி போடுது தப்பு இல்லை

ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் எங்கள் அப்பா எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு லவ்வர் சின்ன வயசுலேருந்தே பழக்கம் அண்ட் படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது சில கஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை அது போக இன்னொரு சைடு ஆஃப் கதை வந்து நம்ம சார் வச்சு ஒரு கிரைம் த்ரில்லர் கதை ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எல்லாரும் பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி நம்ம ஹீரோயின் ஏதாவது சொல்லுவோம் இப்போ ஹாய் வணக்கம் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்திருக்காங்க என் பாஸ்னா திஸ் இஸ் இது என்னோட ஐ திங்க் எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் ஐ எம் கிரேட்ஃபுல் அண்ட் தேங்க்ஃபுல் ராம் சார் அண்ட் ஹேமா ஆண்டி கே எனக்கு இந்த சாஸ்க் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐம் கிளாட் அண்ட் பார்ட் ஆஃப் திஸ் என்டையர் டீம் எனக்கு இந்த படம் தான் இன்னொன்று मनोबाला सार ओड़ा ऐ मेरे आँगो इप ही इज़ नॉट हियर विथ अस बट आई आई गोट अचान्स टू प्ले हिज डॉटर सो आई एम वेरी ग्रेटफुल फॉर दैट आदेवेर डे निंगे एल्ला mm -hmm. केल्विन मांड्री uh, केटर करने के द चिंन्ना पदम के यार पवोई पापा आँगला सो प्लीज़ निंगे मीडिया कर प्लीज़ सपोर्ट पनंग एंड आई होप एवर

படம் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்கும் சொல்லி ஒரு குரூப் வெளியே வந்தது இல்லை அதெல்லாம் பத்தி ஏற்ற நீங்க ரிவியூ பண்ணிருக்கீங்க நிறைய படம் அதை சொல்லுங்க நீங்க நல்லா நல்ல ரிவியூ இருக்குன்னு சொல்லுவீங்கல்ல நல்லா நல்லா இருக்கிற படத்தை ஓடி இருக்க நல்லா இருக்குன்னு சொன்ன ரிவியூ இருக்கு அப்ப அதுக்கே இருந்து சொல்லுங்க வந்து ஆக்டர் என்கிட்ட கேள்வி கேட்கறது நீங்க எல்லாம் தானே ஒரு மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணுங்க நீங்க அதை நல்லா ஒரு போட்டு எங்களை சார் அவங்க சரியா நீங்க போறீங்க அவங்க தேடினா ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க தேடினா போறாங்க மார்க் போறாங்க

விடாமுயற்சி வரும்போது படம் நல்லா இருந்தா அது கூட பெரிய நிலைய வரும்போது அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம் எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தை நோக்கிதான் நீங்களே கூட ஒரு எட்டு படம் வந்து கூட விடாமுயற்சி வருது ஒரு திரைப்படத்தை படத்தை முதல்ல சூஸ் பண்ணுங்க அப்படி இருக்கும் அந்த படத்தை தான் ஜெனலுக்கு சூஸ் பண்ணுவான் போது நாம அதை போய் சிங்கிக்க கூடாதுன்னு தானே டிராஃபிக் ஜாம் இருக்குன்னு தெரியுது இருந்தும் டிராஃபிக் கேம்ல கார் ஓட்டுவோம்னா குதித்தா இருந்தோம் ஒரு நாள் தண்ணி குடும்ப நடிப்படாதான் நீங்க பண்ணுவீங்க இந்த படம் இந்த படம் நாங்க வந்து டெய்லி நீங்க விளையிட மாட்டீங்களோ அந்த படம் வந்து இந்த படத்துக்கு நான் இந்த படத்துக்கு நாங்க டேட் பிக்ஸ் பண்ணும்போது

லைஃப்ல வந்துட்டு நம்ம எவ்வளோ நம்ம சந்தோஷமா இருந்தோம்னா இப்போ சந்தோஷம் ஒரு இடத்துல இருந்து வச்சுக்கோங்க அது எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை மனசு ஹாப்பியாக தான் இருக்கும் பட் வந்து ஒரு மனசு சரியில்லைன்னா நீங்கள் காஷ்மீரே போனால் கூட நம்மளுடைய மனநிலையில வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு ஸோ பணியே சுடுதுன்னு சொல்றேன்னா அங்கே போனா கூட ஒரு நிம்மதியாகாத ஒரு லைஃப் அது ஒரு இன்னும் ஒரு யதார்த்தமான ஒரு லைஃப்ல வந்து நமக்கு ஒரு எப்பயுமே இந்த லைஃப் டிராவலில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அந்த கான்செப்டே இப்ப நம்ம சும்மா வழிபோக்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம செஞ்சுட்டு போயிடுவோம் பட் அது ஃபியூச்சர்ல வந்து பெரிய ஒரு ஒரு இழப்பா இருக்கும் அதுதான் இந்த படத்தோட ஒரு ருச்சி இதா இருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்கோம் ஆனா ஒரு டைம்ல திரும்பி பார்த்தப்போடும் நிறையா வாழ்க்கையிலும் பண்ணி என்ன சொல்ல வர சந்தோஷமா இருந்தா கூட மனசு சரியில்லைன்னா சரியில தான் சந்தோஷமா சந்தோஷமா அது வந்து அது உண்மை அதே மாதிரி நமக்கு எவ்வளோ தூரம் எவ்வளவு ஒரு ஒரு தப்பை பண்ணிட்டு மனசுல தப்பை பண்ணிட்டு முடிச்சுக்கலாம் எங்க போனாலும் அதுதான் இந்த படம் ரிலீஸ் சார் இருபத்தி ஒன்று இருபத்தி ரிலீஸ் இந்த ஃப்ரைடே ரிலீஸ் ஆமா எல்லாம் உங்களை உங்களை உங்கள உங்களை படம் ரிலீஸ் சாரி வெளியே ஓட்டி இருக்க போ மார்ச் ட்வெண்ட்டி உங்களை நம்பிட்டா இருக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க சார் இப்படி நாற்பது பிளான் பண்ணிருக்காங்க சார் இல்ல நாற்பது கிடைச்சிருக்கு படம் கண்டிப்பா நல்லா இருக்கும் மேற்கொண்டு நம்பிக்கை கடவுள் நினைக்கிறேன்